அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் 10ஆம் வகுப்பு நூலில் இயல் 4இல் இலக்கணப் பகுதியில் இடம்பெற்றுள்ள பொது என்னும் இலக்கணப் பகுதியை பற்றி காணப்போகிறோம். இந்த பொது அப்படிங்கிற இலக்கணப் பகுதியில் பார்த்தீங்கன்னா இருதிணை, ஐம்பால், மூவிடம், வலு, வளாநிலை, வலுவமைதி இந்த செய்திகளை எல்லாம் பார்க்க போகிறோங்க. முதல்ல நம்ம இரு திணை அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இரு திணை, உயர்திணை, அக்ரிணை. அக்ரிணையோட இன்னொரு பேர் அல் திணை. அல் திணை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா உயர்திணை அல்லாத திணை தான் அக்ரிணை. இப்போ உயர்திணைங்கிறது என்னங்க? மக்கள், தேவர்கள், அதாவது ஆறறிவுடைய அனைவரும் உயர்திணையை சார்ந்தவர்கள், மக்கள், தேவர்கள். ஐந்தறிவுடையன அக்ரிணை அப்படின்னு நம்ம தொல்காப்பியர் நூற்பாவில் பார்க்குறோங்க. இப்போ அக்ரிணைக்கு எடுத்துக்காட்டு மரம், விலங்கு, பறவை. உயிர் உள்ளனவும் உயிரற்றனவும் அக்ரிணையை சார்ந்தவை அப்படிங்கிறத பார்க்குறோங்க. அடுத்தது ஐம்பால். பால் டேஸ் வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பால் 5 வகைப்படும் அப்படிங்கிறத நம்ம எழுதலாங்க. பால் என்னும் சொல்லின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகுப்பு அல்லது பிரிவு. பால் என்பது பகுப்பு அல்லது பிரிவு. வாங்க ஐவகையான பால்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். ஆண்பால், பெண்பால், பலர்பால் இந்த மூன்றும் உயர்திணையை சார்ந்தவை. ஒன்றன்பால், பலவின்பால் இந்த இரண்டும் அக்ரிணையை சார்ந்தவை. இப்போ இதுக்கான சில சான்றுகளை பார்க்கலாங்க. ஆண்பால் வீரன், அண்ணன், மருதன். பெண்பால் மகள், அரசி, தலைவி. பலர்பால் மக்கள், பெண்கள். ஒன்றன்பால், இந்த ஒன்றன்பாலும் பலவின்பாலும் அக்ரிணையை சார்ந்தவை. ஒன்றன்பால் பார்த்தீங்கன்னா ஒருமையை குறிக்கக்கூடியது யானை, புறா, மலை அந்த மாதிரிங்க. பலவின்பால் அப்படிங்கிறது பன்மையை குறிக்கக்கூடியது பசுக்கள், மலைகள். அடுத்து நம்ம மூவிடம் பார்க்க போகிறோங்க. இடம் டேஸ் வகைப்படும்னு கேட்டாங்கன்னா இடம் 3 வகைப்படும். தன்மையிடம், முன்னிலை இடம், படர்க்கை இடம். தன்மை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தன்னை குறிக்கக்கூடியது. முன்னிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னால் இருக்கிறவங்களை குறிக்கக்கூடியது. படர்க்கை அப்படிங்கிறது தொலைவில் இருப்பவர்களை குறிக்கக்கூடியது. வாங்க அடுத்து 10ஆம் வகுப்பு நூலில் நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய சில சான்றுகளை பார்க்கலாம். இப்போது 10ஆம் வகுப்பு பாடநூலில் கொடுத்துருக்கக்கூடிய சான்றுகள் பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் எளிமையாக புரிகிற மாதிரி இருக்குங்க.
இடம், பெயர், வினை, எடுத்துக்காட்டு, இதைத்தான் நாம் இங்கே பார்க்க போகிறோங்க. இடம் பார்த்தீங்கன்னா தன்மை இடம். இந்த தன்மை இடத்துல பெயர் பார்த்தீங்கன்னா தன்மை பெயர்கள் நான், யான், நாம், யாம், இதெல்லாம் தன்மை பெயர்கள். அடுத்தது இந்த தன்மை இடத்துக்குரிய வினைகள் பார்த்தீங்கன்னா தன்மை வினைகள் வந்தேன், நான் வந்தேன், வந்தோம், பன்மை நாங்கள் வந்தோம். அடுத்தது முன்னிலை இடம். இந்த முன்னிலை இடத்துல முன்னிலை பெயர்கள் பார்த்தீங்கன்னா முன்னிலைனாவே நமக்கு முன்னால் இருக்கிறவங்கள குறிக்கக்கூடியதுங்க. முன்னிலை பெயர்கள் நீ, நீர், நீவிர், நீங்கள். முன்னிலை வினைகள் நடந்தாய், நீ நடந்தாய், நீர் நடந்தீர், நீங்கள் சென்றீர்கள். அடுத்து படர்க்கை பெயர்கள். படர்க்கைனா தொலைவில் இருக்கிறவங்கள குறிக்கிறதுன்னு ஏற்கனவே சொன்னாங்க. இந்த படர்க்கை பெயர்கள் என்னென்னு பார்க்கலாங்க. அவன், அவள், அவர், அது, அவை. அடுத்தது படர்க்கை வினைகள். வந்தான், அவன் வந்தான், சென்றாள், அவள் சென்றாள், படித்தனர், அவர்கள் படித்தனர், பேசினார்கள், அவர்கள் பேசினார்கள், பறந்தது, பறவைகள், பறவை பறந்தது, பறவைகள் பறந்தன. ஒருமை பன்மை ரெண்டுமே வந்திருக்குதுங்க. இப்போ நாம் தன்மை, முன்னிலை, படர்க்கை இடத்துக்கான பெயரும் வினையையும் இதில் பார்த்தோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வலு, வளாநிலை, வலுவமைதி அப்படிங்கிற செய்திகளை பார்க்க போகிறோங்க. வலு என்பது குற்றமுடையது, வளா என்பது குற்றமற்ற நிலை. வலு அமைதி என்பது வலுனா குற்றம், வலு அமைதி அப்படின்னா குற்றமுடையதாயினும் சில காரணங்கள் கருதி இலக்கண ஆசிரியர்கள் அதனை அவ்வாறே ஏற்றுக்கொண்ட நிலைதாங்க வலுவமைதி. இப்போ நாம் வரையறைக்குள்ளே போகலாங்க. இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை. வளானா குற்றமற்ற, வலுனா குற்றம், வலு அமைதினா குற்றம் இருப்பினும் இலக்கண ஆசிரியர்களால் சில காரணங்கள் கருதி அவ்வாறே ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலை அப்படிங்கிறத பார்க்குறேங்க. இப்போ நான் முதல்ல வளாநிலையை பார்க்குறோம். வளாநிலை அப்படின்னா இலக்கண முறையுடன் பிழையின்றி பேசுவதும் எழுதுவதும் வளாநிலை, குற்றமற்ற நிலை. இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் வலுனா குற்றம்ங்க. இலக்கண முறை இல்லாமல் பேசுறதும் எழுதுறதும் வலு. இதில் நம்ம வலு வளாநிலை அப்படிங்கிற செய்திகளை எடுத்துக்காட்டுகளோடு நம்ம பார்க்குறோங்க. இன்னும் எளிமையாக உங்கள் மனசில் நிற்கும். வாங்க சான்றுகளை பார்ப்போம்.
முதல் பார்த்தீங்க அப்படின்னா செழியன் வந்தான், இது திணை. செழியன் வந்தது அப்படின்னு இருக்குதுங்க. இந்த திணை பார்த்தீங்கன்னா செழியன்கிறது உயர்திணை, வந்தது அப்படிங்கிறது அக்ரணியில் முடிச்சிருக்கிறாங்க. ஒரு தொடர் நம்ம எழுதும்போது உயர்திணையில் ஆரம்பித்தா உயர்திணையில் முடிக்கணுங்க, அக்ரணியில் ஆரம்பித்தா அக்ரணியில் முடிக்கணுங்க. ஆனால் இங்கே செழியன்கிற உயர்திணையை வந்தது அது அப்படிங்கிற அக்ரணியில் முடிச்சிருக்கிறாங்க, அக்ரணி ஒருமையில் முடிச்சிருக்கிறாங்க. இது குற்றமுடையது. அப்போ சரியானது எதுன்னு பார்த்தீங்கன்னா செழியன் வந்தான், ஆண், ஆண்பால். செழியன் வந்தான் உயர்திணையில் தொடங்கி உயர்திணையில் முடிச்சிருக்கிறாங்க. இது வளாநிலை, குற்றமற்ற நிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா பால். கண்ணகி உண்டான், கண்ணகிங்கிறது பெண்பாலுங்க. உண்டான் ஆண் விகுதி வந்திருக்குதுங்க, ஆண்பால் விகுதி வந்திருக்குது. பெண்பாலில் தொடங்கி ஆண்பாலில் முடிச்சிருக்கிறாங்க. இது வலு, குற்றம் உடையதுங்க. பெண்பாலில் தொடங்குனா பெண்பாலில் தான் முடிக்கணுங்க. இதோட சரியான தொடர் பார்த்தீங்கன்னா கண்ணகி உண்டாள். இப்போ பெண்பாலில் தொடங்கி பெண்பாலில் முடிச்சிருக்கிறாங்க. இதுதாங்க வளாநிலை, குற்றமற்ற நிலை. அடுத்தது இடம். இடம் மூவகைப்படும் பார்த்தங்க, தன்மை, முன்னிலை, படர்க்கை. நீ வந்தேன், நீ அப்படிங்கிறது முன்னிலை இடம், வந்தேன் அப்படிங்கிறது தன்மை இடம். அப்போ முன்னிலையில் தொடங்கி தன்மையில் முடிச்சிருக்கிறாங்க. இது வலுங்க, இடவலு. இது குற்றமற்ற நிலை எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா நீ வந்தாய், இதுதான் வளாநிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா காலம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு சொல்லி மூன்று காலங்களை பார்க்குறேங்க. நேற்று வருவான். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கால வேறுபாடு இதில் கொடுத்துருக்குறாங்க. நேற்று அப்படிங்கிறது இறந்த காலம், வருவான் அப்படிங்கிறது எதிர்காலம். இறந்த காலத்தில் தொடங்கி எதிர்காலத்தில் முடிச்சிருக்கிறாங்க. அப்போ இது காலவலு. நேற்று வந்தான், இதுதாங்க வளாநிலை. நேற்றுங்கிறது இறந்த காலம், வந்தான்ங்கிறதும் இறந்த காலம். அப்போ இறந்த காலத்தில் தொடங்கி இறந்த காலத்தில் முடிச்சிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வினா. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என்று கேட்டல், இது வினாவலு. ஒரு விரலை காட்டணும் அப்படின்னா சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அதை ஒன்று தான் நம்ம சொல்ல முடியும். சின்னதாக பெருசாக அப்படின்னு கம்பேர் பண்ணி சொல்ல முடியாதுங்க. அப்போ கம்பேர் பண்ணி இன்னொரு விரல் நமக்கு வேணும். ஆனால் இங்கே ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ அப்படின்னு கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா வினா வலு. இந்த வினா வலுவுடையது. இரு விரல்களை காட்டி எது சிறியது எது பெரியது என்று கேட்டல், இது வளாநிலை. அப்போ இரு விரல்களை காட்டும்போது அதில் எது பெரியது எது சிறியதுன்னு நம்மளால் சொல்ல முடியுங்க. அப்போ இதுதான் வளாநிலை.
அடுத்து பார்த்தீங்கன்னா விடை. கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணாடி பைக்குள் இருக்கிறது என்று விடையளிப்பது விடை வலு. ஏன்னா இங்கே வினா ஒன்றா இருக்குது, கூறக்கூடிய விடை வேறொன்றாக இருக்கிறது. அப்போ இது விடை வலு. கண்ணன் எங்கே இருக்கிறார் என்ற வினாவிற்கு கண்ணன் வீட்டிற்குள் இருக்கிறார் என்று விடையளித்தல் சரியானது, வளாநிலை. அடுத்து பார்த்தீங்கன்னா மரபு. தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோட்டம் என்று கூறுதல் மரபு வலு. காலங்காலமாக நம் முன்னோர்கள் சில மரபு சொற்கள் வச்சுருக்காங்க. அந்த மரபு முறைகளை பின்பற்றி தான் நம்ம சொல்லணுங்க. இங்கே தென்னை மரங்கள் அடர்ந்த பகுதியை தென்னந்தோட்டம்னு சொல்கிறாங்க. இது மரபு வலு. அப்போ தென்னை மரங்கள் அடர்ந்த பகுதியை நாம் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு. இதுதாங்க சரியானது. இது 1 மார்க்கில் உங்களுக்கு மரபு சொற்களில் கேட்பாங்க. தென்னந்தோட்டம்னு வராதுங்க. தென்னை மரங்கள் அடர்ந்த பகுதிக்கு மரபு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு. இது 1 மார்க்கில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நாம் வலு வளாநிலை அப்படிங்கிறத பார்த்துட்டேங்க. அடுத்தது வலுவமைதியை பற்றி பார்க்க போகிறோங்க. வலுவமைதினா என்னன்னு ஏற்கனவே பார்த்துருக்குறோம். வலுவமைதி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வலுனா குற்றம், அமைதி அப்படின்னா குற்றம் உடையதாக இருப்பினும் ஏதேனும் சில காரணங்கள் கருதி நம் இலக்கண ஆசிரியர்கள் அவற்றை அப்படியே எடுத்துக்கொள்வது வலுவமைதிங்க. இதுக்கு நம்ம இப்போ சான்று பார்த்தா உங்களுக்கு எளிமையாக புரியுங்க, பார்க்கலாங்க. இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழையன்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது வலுவமைதியாகும். இது பார்த்தீங்கன்னா திணைவலு, பால்வலு, இடவலு, காலவலு, வலுவமைதி, மரபு வலுவமைதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோங்க. திணை வலுவமைதி, பால் வலுவமைதி, இட வலுவமைதி, கால வலுவமைதி, மரபு வலுவமைதி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோங்க. முதல்ல நம்ம திணை வலுவமைதியை பார்த்துடலாங்க. என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வலுவமைதி ஆகும். அம்மை அப்படிங்கிறது உயர்திணையை குறிக்கக்கூடிய அம்மா அப்படிங்கிற சொல்லுங்க. இங்கே மாட்டை பார்த்து, அதாவது மேய்ச்சலுக்கு சென்ற மாடு கட்டுத்தரைக்கு வரும்போது என் அம்மை வந்தாள் அப்படின்னு சொல்லி அன்பின் மேலேட்டால் ஓடி போய் அந்த மாட்டை நம்ம பார்க்குறோம். அதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மை அப்படிங்கிறது உயர்திணையை குறிக்கக்கூடிய சொல். ஆனால் நாம் இங்கே அன்பின் மேலேட்டால் அக்ரிணைக்கு பயன்படுத்தியிருக்கிறோம். இது குற்றமுடையதாக இருப்பினும் திணை வலுவாக இருப்பினும் அன்பின் மிகுதியால் அல்லது உவப்பின் காரணமாக அந்த அக்ரிணையை உயர்திணையாக நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். இதைத்தான் திணை வலுவமைதின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்க்குட்டி, ஆட்டுக்குட்டி, மாட்டோட கன்று, இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா உயர்திணை பெயர்களை சூட்டி மகிழ்கிறோம். அல்லது சில நேரங்களில் நம்ம குடும்ப உறுப்பினர்களில் ஒருவராக நினச்சி என் தங்கை, என் தம்பி, என் அண்ணன் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். அப்போ இது எல்லாமே வலுதாங்க.
அக்ரிணை உயர்திணை ஆகாது. இருந்தாலும் நம்ம அந்த மாதிரி ஏற்றுக்கிறோம். அதுக்கு காரணம் அந்த உயிரினங்களின் மீது நாம் கொண்ட அன்பின் மேலீடு. இப்படி ஏதேனும் ஒரு காரணம் கருதி வலுவை வலுவமைதியாக இலக்கண ஆசிரியர்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். அடுத்து பால் வலுவமைதியை பார்க்கலாங்க. வாடா ராசா, வாடா கண்ணா என்று தன் மகளை பார்த்து தாய் அழைப்பது பால் வலுவமைதி. இது உவப்பின் காரணமாக பெண்பால் ஆண்பாலாக கொல்லப்பட்டது. பெண் குழந்தைகளை பார்த்தீங்கன்னா இப்போ நாம் எல்லாருமே வாடா போடா அப்படின்னு சொல்லி செல்லமாக கூப்பிடுறோங்க. ஆனால் வாடா போடா அப்படிங்கிற அந்த சொற்கள் எல்லாமே ஆண்பாலுக்குரியது, பெண்பாலுக்குரியதல்ல. இருப்பினும் அன்பின் மிகுதியால் நாம் அது குற்றமுடையதாக இருப்பினும் ஏற்றுக்கொள்கிறோம். இதுதாங்க பால் வலுவமைதி. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது இட வலுவமைதி. இடம் மூவகைப்படும்னு பார்த்தங்க. தன்மை, முன்னிலை, படர்க்கை. மாறன் என்பான் தன்னை பற்றி பிறரிடம் கூறும்போது இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் என தன்மையினை படர்க்கை இடத்தில் கூறுவது இட வலுவமைதி. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மாறன் என்ன சொல்லியிருக்கோங்க, நான் ஒரு நாளும் பொய் கூற மாட்டேன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்னு சொல்லி தன் பேரை தானே சொல்லியிருக்கிறார். அப்போது படர்க்கை இடத்துல வர்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அது இட வலுவமைதி. நான் ஒருபோதும் பொய் கூற மாட்டேன் அப்படின்னு தன்மை இடத்துல சொல்லியிருக்கோணுங்க. ஆனால் அவர் மாறன், இந்த மாறன் ஒரு நாளும் பொய் கூற மாட்டான் அப்படின்னு சொல்லி படர்க்கை இடத்துல சொல்லியிருக்கிறாருங்க. அப்போ அது இட வலுவமைதி. அடுத்து கால வலுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். இப்போ காலம்னாவே இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு மூன்று காலங்கள் இருக்குதுன்னு பார்த்தங்க. இப்போ இந்த எடுத்துக்காட்டு பாருங்க, எளிமையாக புரியும். குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகிறார். அப்போ நாளைங்கிறது என்னங்க, எதிர்காலம். வருகிறாருங்கிறது என்னங்க, நிகழ்காலம். அப்போ எதிர்காலத்தில் முடிக்க வேண்டியதை நிகழ்காலத்தில் முடிச்சிருக்கிறாங்க. இது வலு குற்றமுடையதாங்க. ஆனால் இருந்தாலும் இதை வலுவமைதியாக நம்ம ஏற்றுக்கிறோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா உறுதித்தன்மையின் காரணமாக. குடியரசுத் தலைவர் வருவார் அப்படின்னா கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிற உறுதித்தன்மையின் காரணமாக நிகழ்காலத்தில் முடிச்சிருந்தாலும் வலுவமைதியாக நாம் அதை எடுத்துக்கிறோம். அடுத்தது மரபு வலுவமைதி. மரபு ஏற்கனவே நம்ம பார்த்தோங்க, நம் முன்னோர்கள் சில மரபு சொற்களை வச்சிருக்கிறாங்க. அதைத்தான் காலங்காலமாக நாம் வழங்கி வருகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோங்க. இப்போ காகம் கரையும், குயில் கூவும், மயில் அகவும், இந்த மாதிரியெல்லாம் தென்னந்தோப்பு, இந்த மாதிரியெல்லாம் நாம் மரபு சொற்கள் நம் முன்னோர்கள் பின்பற்றியதை நாமும் இன்னைக்கு பின்பற்றி வருகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோங்க.
இங்கே மரபு வலுவமைதினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மரபுக்குரிய சொற்களை பயன்படுத்தாமல் ஏதேனும் காரணம் கருதி வேறு சொற்களை பயன்படுத்தியிருந்தாலும் அந்த காரணத்தின் ஏதுவாக நாம் அதை வலுவமைதியாக எடுத்துக்கிறோங்க. இங்கே எக்ஸாம்பிள் பார்க்கலாங்க. கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிற்பட வேணும் அப்படின்னு பாரதியார் பாடுறாருங்க. குயில் கூவும் அப்படிங்கிறதா மரபுங்க. ஆனால் அவர் இங்கே கத்தும் குயிலோசை, குயில் கத்தும் அப்படின்னு சொல்லி கவிதை எழுதியிருக்கிறாருங்க. இது வலு குற்றமுடையதாக இருப்பினும் சந்தத்தின் காரணமாக பாடலின் இனிமைக்காக எழுதப்பட்டுள்ளதால் இதை நாம் வலுவமைதியாக எடுத்துக்கிறோங்க. குயில் கூவும் அப்படிங்கிறது மரபு, குயில் கத்துங்கிறது மரபு வலு. இங்கே கவிதையில் இடம்பெற்றிருப்பதால் பாடல் இனிமைக்காக அவர் அப்படி எழுதியிருக்கிறதுனால இதை மரபு வலுவமைதியாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இப்போ இது வரைக்கும் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பொது அப்படிங்கிற இலக்கண பகுதியில் இரு திணை, ஐம்பால், மூவிடங்களை பற்றி பார்த்தங்க. அதோட வலு, வளாநிலை, வலுவமைதி அப்படிங்கிற செய்திகளையும் இதற்கான எளிமையான சில எடுத்துக்காட்டுகளையும் பார்த்தங்க. இந்த பகுதி உங்களுக்கு முழுமையாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. மீண்டும் நாம் அடுத்த வகுப்பில் இணைவோம். நன்றி. வாழ்க வளமுடன்.